Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்னைக்குரிய டெஸ்ட் கொஷின் 20 கொஷின் பார்க்கலாம். நம்ம 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் டெஸ்ட் கொஷின்ஸ் 20 கொஷின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏழாவது பார்ட்டு. இதுவரை 6 பார்ட் வந்து டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ தான் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்க டெஸ்ட் கொஷின்னா, இதே பேட்டர்னில் 6 வீடியோ வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. டெட் எக்ஸாமுக்குரிய நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ டெட் எக்ஸாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் நம்ம கொடுக்குற வீடியோவில் வந்து நம்ம டெட்டுக்குரிய தமிழ் வீடியோவும் நம்ம கலந்து தான் வந்து கொடுக்குறோம். ஸோ ஸ்டாண்டர்ட் புக்கு அப்படின்றனால டெட் எக்ஸாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கொஷின்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து சி ஔவையார். ரெண்டாவது கொஸ்டின், தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர் யார்? தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர் யார்? ஆன்சர் ஏ ரா இளங்குமரனார். நாலாவது கொஸ்டின், கப்பித்தான் என்பதன் பொருள் என்ன? கப்பித்தான் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பி தலைமை மாலுமி. நாலாவது கொஸ்டின், நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் தருக. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் தருக. வேற்றுமையில் ஒற்றுமையா, ஒற்றுமையின்மை, வெளிப்படைத்தன்மை, எதிர்பாரா நிகழ்வு. இந்த கொஸ்டின்குரிய ஆன்சர் வந்து பி ஒற்றுமையின்மை. ஏன்னா நெல்லிக்காய் மூட்டையை நம்ம மேலேருந்து கீழே கொட்டணும் அப்படின்னா அது ஒன்று ஒன்று தனித்தனியாக போகும். ஸோ அந்த இடத்துல எந்த உவமை வந்து சொல்ல வராங்க அப்படின்னா ஒற்றுமை இல்லை, ஒரு நெல்லிக்காய்க்கு இன்னொருக்கு ஒற்றுமை இல்லை. ஸோ அந்த ஒற்றுமையின்மை என்ற உவமை தான் அந்த நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற தொடரில் வந்திருக்கு. அஞ்சாவது கொஸ்டின், இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி எது? இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி எது? ஆன்சர் வந்து பி தமிழ். ஆறாவது கொஸ்டின், விடைகளுக்கேற்ற வினாவை வந்து தேர்ந்தெடுக்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. விடை, ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என புகழப்படுகிறார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என புகழப்படுகிறார். இதுக்கேற்ற வினா தொடர் எது சரியானது? ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்பவர் யார்? ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஸ்டீஃபன் ஹாக்கிங் எவ்வாறு புகழப்படுகிறார்? ஸ்டீஃபன் ஹாக்கிங் யாரோடு ஒப்பிடப்படுகிறார்? இதில் எது சரியான வினா?
ஆன்சர் வந்து சி, ஸ்டீஃபன் ஹாக்கிங் எவ்வாறு புகழப்படுகிறார்? இந்த எவ்வாறு என்ற வினாவிற்கு தான் வந்து தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என புகழப்படுகிறார் அப்படின்னு வரும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. ஏழாவது கொஸ்டின், உலகின் மிக சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர் யார்? உலகின் மிக சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer D, S Ramakrishnan. Eighth question, சந்த கவிமணி பாடிய இரட்டுற மொழிதல் பாடலில் தமிழ் எதனுடன் ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளது? சந்த கவிமணி பாடிய இரட்டுற மொழிதல் பாடலில் தமிழ் எதனுடன் ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் பி, ஆழியுடன். ஆழினா கடல். ஒன்பதாவது கொஸ்டின், அன்று அவர் கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் என்று கூறியவர் யார்? அன்று அவர் கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பி, இசை விமர்சகர் சுப்புடு. 10வது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று 1, செயலில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்கிறோம். கூற்று 2, சொல்லிசை அளபெடை இசை நிறை அளபெடை எனவும் அழைக்கப்படுகிறது. இது ரெண்டுல எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, கூற்று 1 வந்து சரி, 2 வந்து தவறு. 11வது கொஸ்டின், உவமைக்கும் பொருளுக்கும் உவமேயம் இடையில் உவம உருபு மறைந்து வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது, போல என்னும் உவம உருபு மறைந்து வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து ஏ, உவமை தொகை. 12வது கொஸ்டின், தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர் என கூறியவர் யார்? தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர் என கூறியவர் யார்? ஆன்சர் தனிநாயக அடிகள். 13வது கொஸ்டின், ஆங்கிலத்தில் ப்ரோஸ் பொயட்ரி ஃப்ரீ வேர்ஸ் என்று அழைக்கப்படும் வசன கவிதை யாரால் அறிமுகம் செய்யப்பட்டது? ஆங்கிலத்தில் ப்ரோஸ் பொயட்ரி ஃப்ரீ வேர்ஸ் என்று அழைக்கப்படும் வசன கவிதை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் பாரதியாரால். 14வது கொஸ்டின், பொறுத்துக.
ஆன்சரு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி தான். மயிலுறுத்து அப்படின்றது மயங்க செய். பிராண அப்படின்னா உயிர் வழி, பொருள் சொல்லும் பொருளும். ஸோ அதட்ட சொல்லும் பொருளை பொறுத்துக. அடுத்து லயத்துடன் அப்படின்னா சீராக, அருகுற அப்படின்னா அருகில். ஆன்சர் வந்து டி. 15வது கொஸ்டின், எந்த மீன்கள் கூட்டம் கூட்டமாய் கண்மாயில் முதுகு தெரிய மூழ்கி நீந்தும் எருமைகள் என முனகல் ஒலியோடு பின்தொடர்ந்தன? எந்த மீன்கள் கூட்டம்? புக்கில் இருக்கிறது அப்படியே கொஸ்டினாக கொடுத்துருக்கோம். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவுளியா மீன், அவுளியா மீன் கூட்டம். அடுத்து 16வது கொஸ்டின், பெப்பர் என்னும் இயந்திர மனிதனை உருவாக்கிய வங்கி எது? பெப்பர் என்னும் இயந்திர மனிதனை உருவாக்கிய வங்கி எது? Answer D soft bank. 17. பரிபாடலில் தற்போது கிடைத்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? பரிபாடலில் தற்போது கிடைத்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் 24 பாடல்கள். 18. வாரா ஒன்றன் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வாரா என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் சி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். 19. எந்த அசைவு மூலம் தன் கருத்தை ஸ்டீஃபன் ஹாக்கிங் கணினியில் பதிவு செய்தார்? எந்த அசைவு மூலம் தன் கருத்தை ஸ்டீஃபன் ஹாக்கிங் கணினியில் பதிவு செய்தார்? ஆன்சர் கன்னத்தசைவு. 20வது கொஸ்டின், இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை அன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது எந்த வகை வலுவமைதி? இலக்கண முறைப்படி பிழையுடையது என்றாலும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது எது? ஆன்சர் சி வலுவமைதி. இந்த வீடியோவில் வந்து டெஸ்ட் கொஸ்டின் 6வது பார்ட்டில் இருக்கதான் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சாரி, 7வது பார்ட்டில் இருக்கதான் நம்ம பார்த்தோம். ஸோ இதுவரையும் வந்து ஏழு பார்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ 7 பார்ட் அப்படின்னா 140 கொஷின்ஸ் வந்து 10th ஸ்டாண்டர்டில் வந்து படிச்சிட்டிங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ புக்கே தொடலை, டெஸ்ட் கொஷின்ஸ் மட்டும் நான் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னாலும் 140 கொஷின்ஸ் வந்து 10th standard வந்து தரவு பண்ணிட்டீங்க. ஸோ இது வரையும். ஸோ இனி வரும் நாள்லையுமே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வீடியோஸ் வந்து கொடுப்போம். ஸோ அதையும் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட் எக்ஸாமுக்கு டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So TET paper 1 and paper 2 எக்ஸாமுக்குரிய notification வந்துருச்சு. ஸோ யாருமே வந்து அப்ளை பண்ணாமல் இருந்துடாதீங்க. ஸோ அப்ளை பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டேட்டுக்குள்ளே வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறது அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன உங்களுக்கு அதுக்கான எலிஜிபிள் வந்து உங்களுக்கு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுட்டு வந்து எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம முக்கியமான கொஷின்ஸ் பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.